டாஸ்மாக் துறையில 1000 கோடி அளவுக்கு வந்துட்டு ஒரு ஊழல் நடந்திருக்கு, இது ரொம்ப தப்பு, முறைகேடான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லா பக்கத்துல இருந்தும் பேசிக்கிட்டே இருந்தாலும் பல கட்சிகள் வாயை திறந்து நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாலும்
செய்தால் அதனுடைய உயர் அதிகாரிகள் பொறுப்பாவார்கள் என்று சொன்னால் எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்க அதை ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாட்டாளுமன்றம் கட்சி இருக்கு இல்லையா, ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. இப்போ இதுல ரொம்ப முக்கியமா அக்யூஸ்டா இருக்கிற 2 பர்சன் இருக்காங்க. எம்பி இருக்காருல்ல, அந்த அமைச்சர் வந்துட்டு செந்தில் பாலாஜியை அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா, இல்லைன்னா அவர் ராஜினாமா பண்ணிடுவாரா அவருடைய பதவியில இருந்து, இவ்வளவு பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னும் போது அதெல்லாம் எப்படி சாத்தியம், உச்சநீதிமன்றமே அவங்கள வந்துட்டு வெளியில போயிடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்களே, இப்ப என்ன பண்ணுவாரு, ராஜினாமா பண்ண போறாரா அப்படின்னு மாதிரி சில கேள்விகளையும் அறிக்கையும் வெளியிட்டு இருந்தாரு. இதை பத்தி நிறைய பேர் அவர்கிட்ட கேட்கும் போது அவருக்கு செம்ம காண்டாயிட்டு அவர் சொல்றாரு, நீங்க என்ன நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு மேல் இடத்துல ஒரு அதிகாரி இருக்கும் போது உங்களுக்கு கீழே இருக்கிற சில பர்சன்ஸ் எல்லாருமே ஏதோ ஒரு தப்பு பண்றாங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னும் போது அவங்க பண்ற விஷயங்களுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? இப்ப எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல நாங்க விட்டாச்சு, ஏதாவது அவங்க பண்ணிக்கணும், டெண்டர் எடுக்கணும்னா அது ஆன்லைன்ல மோஸ்ட்லி வந்துருது. அது எப்படியோ அது வந்து டாலரேட் ஆகி அப்படி இப்படின்னு போற விஷயத்த நாங்க என்ன பண்ண முடியும்? அது இல்லாம இது வந்து 2 பேருக்கும் மீடியேட்டரா ஒரு பாட்டிலுக்கும் மேனுஃபேக்சரருக்கும் நடுவில் நடக்கிற அவங்களுடைய ஒரு ட்ராக்கை எங்க மேல போட்டா எப்படி அப்படின்னு ஆக்சுவலி எனக்கே அதை கேட்கும் போது வேற மாதிரி இருந்தது. இப்போ ஓகே, இப்போ இதுல எந்த ஊழலும் இல்ல, ரொம்ப சிறப்பா நல்லபடியா சூப்பர்ப்பா, இவங்க எதுவுமே பண்ணல, நல்ல ரெவன்யூ கொடுத்துருக்காங்க, கீழே இருக்கிற வேலை ஆட்கள் எல்லாருமே தான் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க பண்ற விஷயங்கள் எல்லாமே சூப்பர் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு விஷயம் வருது, ஒரு குட் நியூஸா இருக்கு அப்படின்னும் போது senthil Balaji இந்த விஷயத்த எனக்கும் இதுல ப்ரௌட் இருக்குன்னு ஏத்துக்க மாட்டாரா? சோ இதே மாதிரி ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னும் போது அவருக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு எதுலயுமே சம்மந்தம் இல்லை அப்படின்னு அந்த விஷயம் எப்படி எல்லாரும் அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படின்றத அவர் சொல்றாருன்னு தெரியல. சோ இதை பத்தி தான் நீங்க எப்படிங்க எந்த தைரியத்துல சொல்றீங்கன்னு தான் எல்லாருமே கேட்கிற ஒரு கேள்வியா இருக்கு. இதை பத்தி நாங்க கோர்ட்ல வந்து நாங்க பேசிக்கிறோம், இது சம்மந்தப்பட்ட எங்களுடைய லாயர் நாங்க பேசிப்பாரு, நாங்க அங்க அப்ரோச் பண்ணிக்கிறோம், இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜர்க் அடிச்சிட்டாரு. ஆனாலும் மக்கள் மத்தியில இருக்கிற ஒரு கேள்வியும் பிற கட்சிகள் பேசுறதும் கரெக்ட் தானே, இவர் வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லும் போதும் இவ்வளவு பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கும் போதும் மக்களை பார்த்து பேசும்போது கரெக்டா இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே வெட்ட வளச்சம் ஆனாலும் ஏன் மேல தப்பெங்க இருக்கு, இடி வேணும்னே வந்திருக்காங்க. 1000 கோடி அப்படின்னு ஒரு நபர் முன்னாடி சொல்லியிருந்தாரு, சொல்லிட்டு திரும்பவும் அவங்க 1000 கோடி அப்படின்னு ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா இது யாருடைய பிளான் அப்படிங்கிறாரு. யாருடைய பிளான்? அண்ணாமலை ரீசெண்டான போது இந்த விஷயம் நடந்துட்டே இருக்கும் போது அவர் வந்து 1000 கோடி அளவுக்கு இருக்கலாம் அப்படின்னு சொன்னதாகவும் திரும்பவும் கன்ஃபர்மேஷன்லயும் 1000 கோடின்னும் போது அவங்க பிளான் பண்ணி அமைச்சிருக்காங்க இந்த மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது கேட்கும் போதும் பேசும் போதும் நம்மளுக்கே என்னெல்லாம் நடக்குதுன்றது புரியுது. ஸோ எனிவே நீங்க என்ன நினைக்கிறீங்க, இன்னும் எந்த மாதிரி விஷயங்கள் பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நிறைய அப்டேட் பேசலாம். ஸோ அண்ணாமலை சொல்ற விஷயம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? முக்கியமா senthil Balaji அவர் இப்போ ஒரு கொடுத்திருக்காரு பாருங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். Thank you so much for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.